விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் இப்போது நிறைவுக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சம்பவத்தோடு இணைந்த, ஆனால் இப்போது உலகையே உலுக்க வைத்திருக்கக்கூடிய அல்லது திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய அல்லது உலகத்தினுடைய பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய மற்றும் ஒரு விடயத்தில் தான் உங்களை இணைத்துக் கொள்கிறோம். பதினெட்டு வயதான வெறும் பிஞ்சு பாலகனான ஒரு ஈரானிய குழந்தையை விமான நிலையத்தில் வைத்து தூக்கி நிலத்தில் அடித்து உலகத்தினுடைய கோபத்திற்காலாக இருக்கக்கூடிய பெலரூஸ் நாட்டைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரினுடைய ஈனச் செயல் தொடர்பில் தான் இப்போது உங்களுக்கு இந்த தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இப்போது அந்த குழந்தை முற்றிலும் தலை பாதிக்கப்பட்டு அதே நேரம் முதுகெலும்பு முறிந்த நிலையில் உயிருக்கு போராடி கொண்டு அதிதீவிர சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய மொஸ்கோ விமான நிலையத்தில் தான் நடைபெற்றிருக்கிறது. ரஷ்யா இதனை சும்மா விடுமா? அதாவது ஈரானினுடைய மிகப்பெரிய ஒரு நாடு, நட்பு நாடு ரஷ்யா. அந்த நாட்டிலேயே விமான நிலையத்தில் வைத்து ஒரு அவர் பெரும்பாலும் யூதராக இருக்க வேண்டும், அது தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. மொட்ரிச் என்று சொல்லக்கூடியவர் அவருடைய பெயர். இவர் பெலரூஸ் நாட்டிலிருந்து ரஷ்யாவுக்கு வந்தவர், சுற்றுலா பயணியாக இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அகதியாக தனது குடும்பத்தோரோடு ரஷ்யாவுக்கு வந்த இந்த குழந்தை மொஸ்கோ விமான நிலையத்தில் ஆங்காங்கே துள்ளி திரிந்து விளையாடி கொண்டிருந்திருக்கிறது. இந்த கட்டத்திலே அந்த இடத்திலிருந்து அந்த பெலரூஸ் நாட்டினுடைய பிரஜை இந்த குழந்தைக்கு அருகில் வருகின்ற சிசிடிவி காணொளிகள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த குழந்தை அந்த காணொளி இங்கே வழங்க முடியாமைக்காக வருந்துகிறேன், சமூக ஊடக தர்மங்களை பேண வேண்டும் என்பதன் காரணமாக. அந்த பிஞ்சு குழந்தையை அப்படியே கையிலே எடுத்து திடீரென அந்த குழந்தை அப்படியே தலைக்கு மேலால் எடுத்து நிலத்திலே தூக்கி அடிக்கின்றார். அந்த குழந்தை ஏதோ தேங்காய் சிதறுவது போன்ற ஒரு நிலைமையை அது உணர்ந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு சின்ன குழந்தை, பதினெட்டு மாதங்கள், யோசித்து பாருங்கள். வெறும் பதினெட்டு மாதங்கள் என்கின்ற போது அங்கே ஒன்றரை வருடங்கள் தான் அது வாழ்ந்திருக்கிறது இந்த உலகத்திலே. அப்படிப்பட்ட ஒரு சின்ன பிஞ்சு குழந்தையை தூக்கி நிலத்தில் அடிக்கின்ற காட்சி உலகத்தில் எல்லோருடைய கவனத்தையும் இப்போது ஈர்த்திருக்கிறது. அது உலகத்தினுடைய கொடூரமான ஒரு வில்லனாக அவரை சித்தரித்து வைத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட பிறகு பார்த்தபோது அவருடைய உடலிலே கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்போது அவருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ரஷ்யா எங்கே என்று பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் தன்னுடைய நண்பரான ஒரு நாட்டிலிருந்து வந்த ஒரு குழந்தை தன்னுடைய நாட்டில் வைத்து இன்னும் ஒரு நாட்டவரால் இப்படி செய்யப்படுகின்ற போது ரஷ்யா ஒருபோதும் சும்மா இருக்காது. இது ரஷ்யாவுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் அல்ல என்றாலும் ரஷ்யாவிலே நடந்த ஒரு விடயம். அவர் ரஷ்யா கண்டிப்பாக அதற்கு நடவடிக்கை எடுக்கும். இதில் சம்பந்தப்பட்டவருக்கு அது உயர் தண்டனை வழங்கப்படும் என்றுதான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒரு குழந்தையை என்னதான் எதிரித்தனம் இருந்தால் அதனை போய் ஒரு குழந்தையிடம் காட்டுவதா என்று கேட்கின்றவர்களுக்கும் அதே போல இதுவெல்லாம் நடந்து கொண்டுதானே இருக்கின்றது, இது மறுபுறத்தில் நடக்கின்றது என்பதற்காக அவர்களுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கும் ஒன்று ஒன்று தான் சொல்ல வேண்டும். இது ஒரு வெறும் உதாரணம் மட்டும்தான். காசாவில் இதை போன்ற லட்சக்கணக்கான குழந்தைகளையும் இவர்கள் இப்படித்தான் கொள்கிறார்கள். இந்த இஸ்ரேல் ஆதரவாளர்களினுடைய மிகப்பெரிய ஒரு விடயம் என்ன தெரியுமா? மனிதாபிமானத்தை அவர்கள் வளர்ப்பதும் இல்லை, மனிதாபிமானத்தை நேசிப்பதும் இல்லை, மனிதாபிமானத்தை பார்ப்பதும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விடயம் இருக்கிறது. மனிதாபிமானம் எப்போது தெரியுமா அவர்களுக்கு தேவைப்படும்? தனக்கு மனிதாபிமானம் யாராவது காட்டவில்லை என்கின்ற பட்சத்திலே அப்போது அவர்களுக்கு அந்த மனிதாபிமானத்தினுடைய பெருமதி தேவைப்படுகிறது.
அதான் ஐஸ்வர்யா அக்காவே சொல்லிட்டாளே.
அதுதான் மிக முக்கியமான விடயம்.
கண்டிப்பா அவ கௌதம்.
எனவே அன்பான நேயர்களே, இந்த செய்தி வந்து சேர்க்கிற போது மிகப்பெரிய ஒரு விடயமாக இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த செய்தி உங்களுக்கு வழங்குவதற்கு மிக முக்கியமான காரணம், இஸ்ரேலினுடைய கொடூரத்தன்மம் எப்படி அவர்களினுடைய நாட்டை தாண்டியும் அவர்கள் சார்ந்த அணிகளுக்கு இருக்கிறது என்பதனை உங்களுக்கு வழங்குவதற்காக. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.
அஜெண்டாக்கு எங்க?